இன்று நாம் பார்க்க போகும் மிஷனரி இந்தியாவில் உள்ள ஒரிசா மாநிலத்தில் தீக்கரையான தியாக மிஷனரியாகிய கிரஹாம் ஸ்டெயினை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நாம் காணலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு வில்லியம் ஸ்டெயின் மற்றும் எலிசபெத் அவர்களுக்கு மகனாக பிறந்தார். ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து நகரிலிருந்து தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமே இந்த கிரஹாம் ஸ்டெயின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தனக்கு முழு நேர பணி செய்யும்படியாக தேவன் இந்த வாலிபனை அழைத்தார். தேவனுக்குரிய தீவிரமும் ஜபவாஞ்சியும் நிறைந்த இந்த வாலிபன் தேவன் அழைப்பிற்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஒரிசா மாநிலத்தின் பரிபடா என்ற ஊரில் உள்ள குஷ்டரோக மறுவாழ்வு இல்லத்திற்கு ஊழியம் செய்திட இந்தியாவிற்கு வந்திறங்கினார். இவரது மனைவி கிளாடிஸ் தனது பதிமூன்று வயதிலேயே இயேசு கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர். ஆஸ்திரேலியாவில் ஒரு நர்ஸாக பணியாற்றிய அவர் தனது வேலையை விட்டுவிட்டு தனது கணவரோடு இணைந்து முழு நேரம் ஊழியம் செய்திட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தேவன் அழைப்பை பெற்றார். இவர்களுக்கு பிலிப்பு மற்றும் தீமோத்தேயு என்ற இரண்டு ஆண் குழந்தைகளும் எஸ்தர் என்கிற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. ஒருமுறை ஆஸ்திரேலியாவிற்கு சென்ற ஸ்டெயின் குடும்பத்தினர் குறைந்த நாட்களில் ஒரிசாவில் உள்ள தங்கள் இல்லத்திற்கு திரும்பி வந்து, இந்த குஷ்டரோக ஆசிரமே எங்கள் சொந்த தாய் வீடு என கூறி மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஊழியம் செய்தார்கள். பரிபடாவின் மனோகரப்பூர் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த மலைப்பிரதேச வருடாந்திர முகாமிற்கு கிரஹாம் ஸ்டெயின் தனது இரண்டு மகன்கள் பிலிப்புவையும் தீமோத்தேயுவையும் அழைத்து கொண்டு பங்கேற்றார். களைத்து போன தன் மகன்களை முகாமிலிருந்த ஒரு வேனில் படுக்க வைத்தார். ஆனால் அந்த காரிருளான நேரத்தில் மற்றொரு குழு தாராசிங் என்பவனுடைய தலைமையில் மனோகரப்பூருக்கு வந்து சேர்ந்தனர். அவன் கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவ மிஷனரிகளையும் கடும் பகையாக பகைத்தவன். அந்த பனிரெண்டு முப்பது அதிகாலை நேரத்தில் கொலை வெறி கொண்ட அந்த கும்பல் ஒரு ஈட்டியை கிரஹாமின் உடம்பிலும் மற்ற இரண்டு ஈட்டிகளை அந்த இரண்டு பிஞ்சுகளின் உடம்பிலும் பாய்ந்தது. கிறிஸ்து இயேசுவே என்ற கூக்குரலோடு துடிதுடித்து கொண்டிருந்த தனது இரண்டு மகன்களையும் ஸ்டெயின் தனது கரங்களால் அணைத்து இறுக பற்றி கொண்டார். இத்தனை கொடூரத்திற்கு பிறகும் ஆத்திரம் தணியாத தாராசிங்கின் கும்பல் வைக்கோல் சுருள்களை வேனின் அடிப்பாகத்தில் திணித்து வேனிற்கு தீ வைத்தனர். அந்த மூன்று தியாக உள்ளங்களும் கருகி சாகும் வரை அந்த கொடூர கும்பல் அந்த வேனை சுற்றிலும் நின்று பார்த்து கொண்டிருந்தனர்.
கண்ணீரில் மூழ்கியிருந்த கிளாடிஸ் கூறும்போது, கூடியிருக்கும் அனைவருக்கும் நான் சொல்ல விரும்பும் செய்தி என்னவெனில், நான் கசந்து போகவில்லை, யார் மீதும் எனக்கு கோபம் இல்லை. கொலையாளிகளின் அனைத்து வன் செயல்களையும் நான் மன்னிக்கிறேன். ஆகிலும் அவர்களது பாவங்களையோ இயேசு கிறிஸ்து மாத்திரமே மன்னித்திட முடியும். பகை ஒன்றே தீ கொளுத்தப்படட்டும், கிறிஸ்துவின் அன்போ சுடர் ஒளியாய் பிளம்பாய் பற்றி எரியட்டும் என கேட்பவர்கள் நெஞ்சை அதிர கூறினார். இந்த செயல் இந்திய செய்தித்தாள்களின் முதல் பக்கங்களின் கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்க வழிவகுத்தது. இவ்வாறு அந்த மிஷனரியின் குடும்பம் பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் எதிர்கொண்டதின் பலனாக பல ஆண்டுகளாக சுவிசேஷத்தை நிராகரித்தவர்கள் இயேசுவிடம் வந்து சேர்ந்தார்கள். தனது குடும்பத்தை இழந்த போதிலும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வேலையை நிறைவேற்ற கிளாடிஸ் தனது மகளோடு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை இந்தியாவிலேயே இருந்து ஊழியம் செய்தார். பிரியமானவர்களே, உங்களுக்கு அநீதி செய்தவர்களை மன்னிக்க நீங்கள் தயாரா? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி உங்களை சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோக ராஜ்யத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.